பார்த்தீங்கன்னு சொன்னால் மண் சாப்பிட்றது. ஆக்சுவலாக மண் சாப்பிட்றது வந்து டிசீஸோ இதோ கிடையாது. அது உள்ள ஜென்ரேஷனுக்கு பார்த்தீங்கன்னா டக்குன்னு பூம் ஆகணும் அப்படிங்கிற ஒரு தாட் இருக்குது எல்லாத்துக்குமே. ஸ்டாக் மெட்டீரியல்ஸ் இது ஃபுல்லாகவுமே உங்களுக்கு அதை பற்றின ப்ராக்டிஸ் இருக்கணும். அது ஆனால் ஆடு இருக்குல்ல, ஆடு பொறுத்த வரைக்கும் அதுதான் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும்.
வணக்கம், உங்களோட பேர் உங்களை பற்றி கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கோங்க.
வணக்கம், என் பேர் அப்துல் ஹாதி. நான் வந்து பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்கு பெரியம்மாபாளையம் கிராமம். நம்ம ஃபார்ம் அங்கே தான் அமைஞ்சிருக்குது.
உங்களுக்கு இந்த ஆடு வளர்ப்பில் எத்தனை வருடங்கள் வந்து அனுபவம் இருக்குது?
ஆ நம்ம டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் காலேஜ் முடிச்சுட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணது. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஆச்சு. டென் இயர்ஸ் அனுபவம் இருக்குது. நம்ம ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷெட்டு போட்டு கீழே தான் வச்சு வளர்த்துட்டு இருந்தோம் ஆடு. நம்ம ஒரு நாலஞ்சு ப்ரீட் ட்ரை பண்ணோம். ஒன்று வந்து கொடியாடு, கன்னியாடு, சேலம் பிளாக்கு, பீட்டலு, ஜமுனாபாரி, தலச்சேரி, இந்த மாதிரி நிறையா ப்ரீட்ஸ் ட்ரை பண்ணோம். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு ட்ரையல் அண்ட் எரர் மாதிரி பார்த்தோம். நம்ம கிளைமேட்டுக்கு நம்ம இதுக்கு என்ன வருது, சூட் ஆகுது அப்படிங்கிறத மாதிரி ட்ரை பண்ணோம். நமக்கு அதில் எல்லாத்த விட பெஸ்ட்டாக இருந்தது தலச்சேரி நல்லா இருந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா தலச்சேரியை பொறுத்த வரைக்கும் நல்ல வெயிட் கெயின் கொடுக்குது, குட்டியை நல்லா காப்பாற்றுது, பால் வளம் நல்லா இருக்குது, பார்க்கவும் அழகாக இருக்குது, நமக்கு நல்லா சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. அதனால் அப்புறமா அதிலேருந்து பரன் போட்டு பரனில் நம்ம தலைச்சேரி ப்ரீட் பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் குட்டி ஆடு எல்லாம் சேர்த்து டோட்டலாக ஒரு அறுபது உருப்படி இருக்குது.
நம்ம சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து கேட்குறது என்னென்னா, பிறந்த குட்டிகளை எங்களால் காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அதுக்கான காரணம் என்ன பார்க்குறீங்க? அதை எப்படி நம்ம வந்து சரி செய்யலாம்?
பிறந்த குட்டியை காப்பாற்றுறதுக்குன்னா பிறந்த குட்டிக்கு என்னென்ன பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா பேசிக்காக மூணு பிரச்சனை வருங்க. ஒன்று வந்து நஞ்சு தண்ணி குடிச்சிரும் வயிற்றுலேருந்து பிறக்கும் பொழுது, அந்த பிரச்சனை ஒன்று வரும். ரெண்டாவது பிறந்துருச்சின்னு சொன்னால் பால் குடிக்கும் போது பால் கட்டிக்கும் செரிக்காமல் இருக்கிறதுக்கு, செரிக்காமல் ஆயிரும். அந்த ரெண்டு. மூணாவது பார்த்தீங்கன்னா இப்போ மண் சாப்பிட ஆரம்பிச்சிடும். இந்த மூணு பிரச்சனை தான் இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு பிரச்சனை பார்த்தீங்கன்னா நஞ்சு தண்ணி குடிச்சது. அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஓம வாட்டர் ஒரு ரெண்டு எம்எல் கொடுத்தீங்கன்னா போதும். அது உள்ளே உள்ள நஞ்சு தண்ணி டைஜஸ்ட் ஆகி வெளியே வந்துடும். அது ஆக்சுவலாக டைஜஸ்ட் ஆகாததுனால அந்த பிரச்சனை வருது. டைஜஸ்ட் ஆகி வெளியே வந்துடும். அப்புறம் பால் குடிக்க ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது பிரச்சனை பால் குடிக்க ஆரம்பிச்சிருச்சு, ஆனால் அதிகமாக பால் குடிச்சிருச்சுன்னுவாங்க. ஆக்சுவலாக அது அதிகமாக பால் குடிக்கிறது இல்லை, குடித்த பாலே வந்து செரிக்காத பிரச்சனை. அதுக்கு வந்து ஓம வாட்டர் தான் மறுபடியும் ரெண்டு எம்எல் கொடுத்தீங்கன்னு சொன்னால் செரிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நல்லாவே பால் குடிக்கும். தாய்ப்பால் சீம்பால் எந்த அளவுக்கு குடிக்குதோ அந்த அளவுக்கு குட்டி நல்லா புஷ்டிக்காக வளரும். இது ரெண்டாவது பிரச்சனை. மூணாவது பிரச்சனை பார்த்தீங்கன்னு சொன்னால் மண் சாப்பிட்றது. ஆக்சுவலாக மண் சாப்பிட்றது வந்து டிசீஸோ இதோ கிடையாது. அது வந்து சத்து குறைபாடு தான் ஆக்சுவலாக. அதுக்கு வந்து போதுமான இரும்பு சத்து இல்லாததுனால தான் மண் சாப்பிடும்.
சரிங்க, இப்போ ஒருவேளை மண் சாப்பிட்டு இருந்ததுன்னா அந்த குட்டியை எப்படி நம்ம வந்து சரி செய்யலாங்க?
அது பேசிக் தாங்க. அது வந்து என்னன்னா இப்போ வயிற்றுல உள்ள கோளாறு தான் அது. இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து குட்டியோடைய வயிற்றோட டைஜஸ்டிவ் சிஸ்டம் ப்ராப்ளம் தான். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஓம வாட்டர் கொடுத்தீங்கனாலே போதும், ரெண்டு எம்எல் அது ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் நார்மல் ஆயிரும். அது இயற்கையாகவே வந்து குட்டிங்களுக்கு வந்து நல்ல இம்யூனிட்டி பவர் இருக்கும். நீங்கள் ஜஸ்ட் அதை ரெக்கவர் பண்ணி விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும். அது பெரிய பிரச்சனை இல்லை. ரெண்டு எம்எல் ஓம வாட்டர் மட்டும் கொடுங்க போதும். இல்லை உங்களுக்கு அது கொடுக்கறதுக்கு பயமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கிரேப் வாட்டர்னு சொல்லுவாங்க, குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க இல்லையா, அது கூட கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்கள் ஆடுகளுக்கு நோய் மேலாண்மைன்னு சொல்லிட்டு என்னென்ன விஷயங்கள் செய்கிறீங்க?
நோய் மேலாண்மைன்னு பார்த்தீங்கன்னா பேசிக்காக வந்து பிபிஆர் போடணுங்க, தடுப்பூசி போட்டுடணும். வருஷத்துக்கு வந்து மே மாதம் வந்து வெயில் காலத்துக்கு முன்னாடி நீங்கள் போட்டுட்டிங்கன்னா பெட்டராக இருக்கும். அதே போல் மழை காலத்துக்கு முன்னாடி எஃப்எம்டின்னு சொல்லிட்டு கோமாரி நோய்க்கான தடுப்பூசி போடணும். அது வந்து மழை காலத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போட்டுருங்க. போட்டுட்டிங்கன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் இல்லை. இதை தவிர வந்து ரெகுலராக நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் வந்து குடல் புழு நீக்கம் பண்ணிடுங்க. குடல் புழு நீக்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே மாதிரி சில பேர் பண்ணுவாங்க, ஒரே மருந்தே கொடுக்குறது. அப்படி பண்ணக்கூடாது. ஆக்சுவலாக மூணு விதமான மருந்து கொடுக்கணும். அல்பெண்டாசோல், ஃபென்பெண்டாசோல், ஐவர்மெக்டின் இந்த மாதிரி சொல்லிட்டு இதுதான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அந்த இதில் வந்து மாற்றி மாற்றி கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னு சொன்னால் ஒரு மருந்தில் சாகாத குடல் புழு வந்து அடுத்த இதில் சாகும். ஏன்னா குடல் புழுவில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதனால் மூன்று மருந்துகளும் மாற்றி மாற்றி கொடுத்தீங்கன்னா பெட்டராக இருக்கும்.
சினை காலங்களில் குடற்புழு நீக்கம் வந்து செய்யலாங்களா? அப்படி செய்கிற மாதிரி இருந்தால் என்ன மாதிரி மருந்துகள் வந்து கொடுக்கலாங்க?
சினை காலங்களில் குடல் புழு நீக்கம் அதுக்கு முன்னாடி வரைக்கும் இங்கே பண்ணினீங்கனாலே போதும். அப்படியே பண்ணணுன்னாலும் நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு மெடிக்கல்லையும் ப்ரெக்னன்சி சேஃப் வந்து இருக்கிற மாதிரியான குடல் புழு நீக்கம் மருந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அதை வாங்கி கொடுங்க. எனக்கும் ஆரம்பத்தில் இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்துச்சு. நான் கீழே வளர்த்துட்டு இருக்கும் பொழுது எந்த மருந்து கொடுக்கணும்னு தெரியாது. மெடிக்கலில் குடல் புழு நீக்கம் மருந்து வாங்கி கொடுத்துருவோம். அது பார்த்திங்கன்னா ப்ரெக்னன்சி வந்து இதாகி உங்களுக்கு விசிறி போட்டுரும், குட்டியை பாதியிலேயே கரைச்சி போட்டுரும். இந்த மாதிரி பிரச்சனை நிறையா வந்துச்சு. அதெல்லாம் நாங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். அதனால் நீங்கள் சேஃபாக என்ன பண்ணுங்கள், டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு மெடிக்கலில் வந்து எது ப்ரெக்னன்சி சேஃபோ அந்த மருந்து மட்டும் வாங்கி கொடுங்க.
முன்னாடி வந்து தலைச்சேரி பிரீடு வந்து நீங்கள் வளர்த்துறேன் சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அது தலைச்சேரி பிரீடு வந்து உங்களுக்கு எவ்வளோ வெயிட் கெயின் எத்தனை நாளில் வருதுங்க?
தலைச்சேரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குட்டி பிறக்கும் பொழுதே நாலு டு அஞ்சு கிலோ குட்டி இருக்குங்க. நீங்கள் நாலு மாதம் வளர்த்தீங்கனாலே போதும், பால் மறக்கிற ஸ்டேஜில் அதுவே இருபது கிலோ வந்துடுதுங்க. நீங்கள் அதோட விற்கிறதுனாலும் விற்கலாம். இல்லை இன்னும் வளர்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கனாலும் இன்னும் ரெண்டு மாதம் வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது டு முப்பத்தி ரெண்டு கிலோ வந்துட போகுது ஆறு மாதத்தில். தாராளமாக நீங்கள் விற்றுக்கலாம். நீங்கள் கறிக்கு கொடுத்தா கூட அவங்க தாராளமாக வாங்கிக்குவாங்க. நீங்கள் அதுக்கும் மேலே வெயிட் அதிகமாக இருந்தாலும் அதிக வெயிட் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை விட கம்மியாக இருந்தாலும் கம்மியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இதுவே நல்ல வெயிட் தான் உங்களுக்கு கொடுக்குறதுக்கு. தாராளமாக ஆறு மாதத்தில் விற்கலாம்.
இந்த பால் மார்க்கெட் ஸ்டேஜ்லேயே வந்து இருபது டு இருபத்தி ரெண்டு கிலோ வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அதே மாதிரி ஆறு மாதம் நம்ம வந்து முப்பத்தி ரெண்டு கிலோ கொண்டு வந்துடலாம் அப்படின்றீங்க. அப்போது பால் குடிக்கிற ஸ்டேஜில் ஆட்டுக்கு என்ன மாதிரி தீவனங்கள் கொடுக்கணும், அதுக்கு மேலே குட்டிக்கு டெவலப் பண்ணுறதுக்கு குட்டிகளுக்கு என்ன மாதிரி தீவனங்கள் நீங்கள் வந்து கொடுக்குறீங்க?
ஆடுங்களுக்கு பால் அதிகமாக ஊறுற மாதிரியான தீனி கொடுக்கணுங்க. அதில் வந்து மேக்ஸிமம் கான்சன்ட்ரேட் ஃபீட்லாம் அதிகமாக கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு செலவு அதிகம், உங்களுக்கு ப்ராஃபிட்டில் குறையும். அதனால் கான்சன்ட்ரேட் ஃபீடை விட உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை அதிகமாக கொடுக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா க்ரீன் ஃபீட்ஸ் அதிகமாக கொடுக்கலாம், ட்ரை ஃபீட்ஸ் கொடுக்கலாம். க்ரீன் ஃபீட்ஸை பொறுத்த வரைக்கும் மல்பெரி கொடுக்கலாம், அகத்தி கொடுக்கலாம், வேலி மசாலா கொடுக்கலாம். இதெல்லாம் நல்லா வந்து பால் அதிகமாக ஊறும். இந்த மல்பெரிலாம் நல்லா கொழுப்பு சத்து உடையது தான், நல்லா பால் ஊறும், குட்டியும் நல்லா வளரும், ஆடும் நல்லா தெளிவாக இருக்கும்.
ட்ரை ஃபீடை பொறுத்த வரைக்கும் சோளம் இருக்குது இல்லையா, நாட்டு சோளம் தட்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து வெட்டி காய வச்சு அது கொடுக்கலாம். கடலை கொடி கொடுக்கலாம். இது வந்து ட்ரை ஃபீடுக்கு கொடுக்கலாம். குட்டி பால் மறந்துடுச்சு, குட்டிக்கு வந்து வெயிட் ஏற்றணும், அதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது புண்ணாக்கு தண்ணி அதிகமாக கொடுக்கலாம். அதுக்கும் வந்து மல்பெரி கொடுக்கலாம். மல்பெரி கொடுத்தோம்னா நல்லாவே ஷைனிங் வரும் குட்டிக்கு, நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து நீங்கள் ஆடுகளுக்கு வந்து நீங்கள் மல்பெரி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க மல்பெரி கொடுத்தோம்னா கொழுப்பு கட்டிக்கிட்டு ஆடு வந்து குட்டி போட மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்க?
இல்லை, அது வந்து நீங்கள் குட்டி போடுற போட்ட ஆடு வந்து திரும்ப மல்பெரி சாப்பிட்டு மறுபடியெலாம் குட்டி போடாமலாம் ஆகாது. அது எப்படி ஆகும்னு சொன்னால், நீங்கள் இப்போ பொட்டை குட்டி போட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த குட்டியை வந்து நாங்கள் தனியாக பிரித்து வச்சிடணும். பால் மறந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதை தனியாக பிரித்து வச்சுட்டு அதுக்கு மல்பெரி கொடுக்காம வளர்த்துட்டு சினை ஆயிடுச்சின்னு சொன்னால் அதுக்கப்புறம் மல்பெரி கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்போ ஒன்ஸ் குட்டி போட்டுருச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து அது கர்ப்பப்பையில் போய் அந்த கொழுப்பு கட்டுற பிரச்சனைலாம் வரவே வராது. ஒன்ஸ் குட்டி போட்டுருச்சுனாலே ரெகுலர் ஆயிரும். அது தாயாட்டுக்கு வந்து கொழுப்பு சத்து அதிகமாக இருந்துச்சுன்னா தான் பால் அதிகமாக ஊறும். அதுதான் குட்டியை வந்து நல்லா காப்பாற்றும். அதனால் அந்த குட்டிக்கு மட்டும் தனியாக பிரித்து வச்சுருங்க, தாயாட்டுக்கு கொடுக்கலாம்.
சரி, ஓகேங்க. இப்போ வந்து பால் மறந்த குட்டியை வந்து எப்படி நம்ம வந்து இந்த புண்ணாக்கு தண்ணியெல்லாம் குடிக்க வைக்கிறது? நிறைய பேர் அதை குடிக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை எப்படி நீங்கள் பண்ணுறீங்க?
இப்போது நம்ம தாயாட்டு கூடயே அது பால் குடிச்சிட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா குட்டியை பிரித்து போட்டுருவாங்க தனியாக. பால் குடித்த உடனே தாயாட்டுக்கு தனியாக ஃபீட் பண்ணுவாங்க, அதுக்கு தனியாக ஃபீட் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக அது பால் மறக்கும் போது என்ன பண்ணணும்னு சொன்னால் ஒன்றா விட்டுறணும். விட்டுட்டு இந்த தாயாடு சாப்பிட்றதே அது சாப்பிட்டு பழகிரும். அப்படி பழகிடுச்சுன்னு சொன்னால் அது என்னென்ன சாப்பிடுதோ அது எல்லாமே இதுவும் சாப்பிட ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் அதுக்கு புண்ணாக்கு தண்ணி வச்சு பழக்குனீங்கன்னு சொன்னால் இதுவும் அதை குடிச்சு பழகிரும். அதுக்கப்புறம் ரெகுலர் ஆயிரும். அதுக்கப்புறமேட்டுக்கு இதை வந்து தனியாக வச்சு இதுக்கு தனியாக எக்ஸ்ட்ரா ஃபீட் பண்ணுறதுனாலும் பண்ணலாம்.
உங்கள் ஆடுகளுக்கு அடர்த்தீவனமாக என்னென்ன கொடுக்குறீங்க?
அடர் தீவனம்னு பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு வெரைட்டியில் கொடுக்கலாம். புண்ணாக்கில் கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு மூணையுமே கலந்து கொடுக்கலாம். நான் அப்படி தான் கொடுத்துட்ருக்கேன். சோயா புண்ணாக்கு ரொம்ப நல்லது தான், ப்ரோட்டீன் அதிகம். ஆனால் நம்ம பக்கம் சோயா புண்ணாக்கு கிடைக்கிறது இல்லை, ரேட் அதிகம். நார்த் இந்தியாவில் மற்ற இடங்கள்லாம் கிடைக்கிது. கிடச்சிச்சின்னா அதுவும் போடலாம். உங்கள் ஏரியாவில் எது கம்மியாக கிடைக்குதோ, கம்மி ரேட்டில் கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணுங்கள்.
சரி, ஓகேங்க. இப்போ உங்களுக்கு உங்கள் ஆடுகளோட விற்பனை வாய்ப்பு எப்படி இருக்குங்க?
விற்பனை டிமாண்ட் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. உங்களுக்கு மீட்டை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, டிமாண்டு போயிட்டே தான் இருக்குது. நீங்கள் வந்து ப்ரீடுக்கு கொடுக்குறதுனாலும் உங்களுக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட் தான் அது. மீட்டுக்கு கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் தான்.
சரிங்க. நீங்கள் வந்து எந்த ஸ்டேஜில் வந்து குட்டிகளை வந்து விற்பனை செய்கிறீங்க?
நான் பால் மறந்தோடனே மேக்ஸிமம் கொடுத்துருவேன். இருபது கிலோ ரேஞ்சில் கொடுத்துருவேன். எனக்கு மேக்ஸிமம் ப்ரீடுக்கும் வாங்குவாங்க. கெடா குட்டிங்களில் ப்ரீடுக்கு ஆகாததை மீட்டுக்கும் கொடுத்துருவேன். எல்லாமே ஒரு இருபது கிலோ ரேஞ்சுங்கிறது கரெக்டாக இருக்குது.
அது எப்படி செக்ரிகேட் பண்ணுறீங்க, இது ப்ரீடுக்கு ஆகும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி?
நம்மளுக்கு குவாலிட்டி தெரியும்ல, நமக்கு மதர் ப்ரீடோடைய குவாலிட்டியும் அதோடைய இதையும் வச்சு நம்ம அதோட குவாலிட்டியை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிருவோம். ஐயோ வெயிட் கெயின் இவ்வளோ இதில் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் இப்போ நாலு மாதத்தில் எவ்வளோ வெயிட் கெயின் வந்துச்சுன்னு சொல்லி பார்த்துட்டு எது நல்லா வெயிட் கெயின் இருக்குது, எது நல்ல உடல் பருமன் அதிகமாக இருக்குது, கால் கனம் இது அதிகமாக இருக்குது, காதுடைய இது எப்படி இருக்குது, கொம்புனுடைய ஷேப் எப்படி இருக்குது, இதெல்லாம் வச்சு நம்ம முடிவு பண்ணணும் இது ப்ரீடுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி.
ஸோ அதை வச்சு ஃபிக்ஸ் பண்ணிப்பீங்க.
ஆமாம், அதை வச்சு நம்ம ஆமாம் கறிக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு.
இது வந்து ப்ரீடுக்காகவும் இது வந்து கறிக்காகவும் அப்படிங்கிற மாதிரி. சரிங்க. இப்போ உங்களுக்கு வந்து மார்க்கெட் எங்கே இருக்குங்க? இங்கே வந்து எடுத்துக்கிறாங்களா இல்லை நீங்கள் கொண்டு போய் சேல் பண்ணுறீங்களா?
நம்ம மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் கொடுக்குற அளவுக்குலாம் யாருமே வந்து பெருசாக வந்து ப்ரீட் பண்ணுறதே கிடையாது. நம்மளுக்கு எல்லாமே ப்ரீடிங்க்கும் கறிக்குமே போயிடும். உங்களுக்கு கறி கடைக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெருவில் ரெண்டு கறி கடை இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கறிக்கே கொடுக்க முடியாது உங்களால். மார்க்கெட்டுக்குலாம் எடுத்துகிட்டு போகணுன்னு அவசியமே கிடையாது உங்களுக்கு.
அவங்க இங்கேயே வந்து எடுத்துக்கிறாங்களா?
ஆமாம், கறி கடையை பொறுத்த வரைக்கும் அவங்களே வந்து எடுத்துக்குவாங்க.
சரி, ஓகேங்க. நீங்கள் எந்த மாதிரி ரேட்டில் எப்படி கொடுத்துட்ருக்கீங்க? பீஸ் ரேட்டில் கொடுக்குறீங்களா இல்லை வந்து கிலோ கணக்கில் கொடுக்குறீங்களா?
ம். மேக்ஸிமம் கறிக்கடைக்காரவங்க எல்லாமே வந்து எடை போட்டு வாங்குறத விரும்புறதில்ல. அவங்க மதிப்பாக அவங்க பழகிட்டாங்க, மதிப்பாகவே பார்த்து பிடிச்சி வாங்குவாங்க. அவங்களுக்கு அதுதான் தெரியும், அதான் பழகிட்டாங்க. அதை நம்ம இது பண்ண தேவையில்ல. அதனால் நம்மளும் அந்த மதிப்பான ரேட்டுக்கே கொடுத்துட்றது. இப்போ வந்து மதிப்பாக உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு தெரியல அப்படின்னு சொன்னால் முன்னாடியே வந்து எடை போட்டு வச்சுக்கோங்க. எடை போட்டு வச்சுட்டு அவங்க மதிப்பாக கேட்கும் பொழுது நீங்கள் எடை போட்ட ரேட்டுக்கும் அவங்க மதிப்பாக கேட்குற ரேட்டுக்கும் ஒத்து வர மாதிரி இருக்கிறதுன்னு சொன்னால் அது மாதிரி கொடுத்துக்கோங்க. ஏன்னு சொன்னால் நீங்கள் மதிப்பாக கொடுக்க தெரியாமல் கொடுத்துட்டு அப்புறம் அது கம்மியாக கொடுத்துட்டோமோ அப்படிங்கிற மாதிரியான கவலைப்பட தேவையில்லை. அதனால் எடை போட்டு கொடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் கொடுத்துட்றது பெட்டர்.
இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆட்டு பண்ண ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்களோட அட்வைஸ் என்ன?
ம் தாராளமாக ஆரம்பிக்கலாம். ஆனால் வந்து ஆடு வளர்த்து உங்களுக்கு முன் அனுபவம் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் பெரிய லெவலில் ஷெட்டு போட்டு ஃப்ளோரிங்லாம் பண்ணி பண்ணுறது எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லை எனக்கு புதுசு இப்போ தான் நான் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு அதை ட்ரை இது ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு கொஞ்சம் ஆடு வாங்கி அதில் வந்து என்னென்ன டிசீஸ் வருது, அது எப்படி குட்டி போட்டு அது குட்டி எப்படி காப்பாற்றுது, அந்த குட்டியில் என்னென்ன பிரச்சனை வருது, அதில் மார்க்கெட்டிங்கில் என்னென்ன பிரச்சனை வருது, இந்த பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் பழகிட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் அதை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி பெருசாக்கிக்கலாம்.
இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாரும் என்னங்க ரெண்டு ஆடு வளர்த்துங்க, மூணு ஆடு வளர்த்துங்க, அதுக்கு மேலே பெருசு பண்ணுங்க பெருசு பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஏங்க அதுக்கு ரொம்ப நாள் டைம் ஆகுது, நான் ஒரேடியாக ஒரு இருபது குட்டி வாங்கி வளர்த்துட்டேன்னா எனக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்மகிட்ட நிறைய பேர் சொல்கிறாங்க.
சரி.
நாம் இதை சொன்னாலுமே அவங்க கேட்க மாட்றாங்க.
ம்.
அவங்களுக்கு உங்களோட பதில் என்ன?
ஆமாம், இது ஒரு நல்ல கொஷின் தான். ஏன்னா இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு பார்த்தீங்கன்னா டக்குன்னு பூம் ஆகணும் அப்படிங்கிற ஒரு தாட் இருக்குது எல்லாத்துக்குமே. சோசியல் மீடியா வந்ததுலேருந்து இப்போ நிறையா அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குறாங்க, நிறைய விஷயங்களை பார்க்குறாங்க. அது மாதிரி நம்மளும் பெரிய இதாகிடணும், ஓவர் நைட்டில் பெருசாகிடணும்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து இது வந்து எப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதில் பற்றின livestock மெட்டீரியல்ஸ் இது ஃபுல்லாகவுமே உங்களுக்கு அதை பற்றின ப்ராக்டிஸ் இருக்கணும், அதை பற்றின அனுபவம் இருக்கணும், நாலேஜ் இருக்கணும். அதை பற்றி இதெல்லாம் இருந்துச்சுன்னா மட்டும்தான் பெருசாக இது பண்ண முடியும். நாலேஜ் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக ஆயிரம் ஆடை கூட வளர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுவுமே இல்லாமல் நீங்கள் முதல்ல போட்டு நீங்கள் நஷ்டமாயிட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இப்போ ஷெட்டுக்கெலாம் போட்டிங்கன்னு சொன்னால் பத்து லட்சம் இருபது லட்சம்னு போட்டு ஷெட்டு போடுவாங்க, ஃப்ளோரிங் போடுவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு அசட் வந்து இது ஆகாது, ரிட்டர்ன் ஆகாது. ஜஸ்ட் அது அசட்டாக இருக்கும், அவ்வளோதான். அது வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் கொடுக்காது, உங்களோட வசதிக்காக நீங்கள் போட்டுக்கிறீங்க. ஆனால் ஆடு இருக்குல்ல, ஆடு பொறுத்த வரைக்கும் அதுதான் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். இப்போ ஆடு வளர்க்கணும்னு சொன்னால் மற்ற ஷெட்டு மாதிரி இது மாதிரி போட்டுட்டு அது அப்படியே இருக்குங்கிறதெல்லாம் கிடையாது. ஆடை பொறுத்த வரைக்கும் டிசீஸ் வரும், அந்த மேனேஜ்மெண்ட் பண்ணணும், அந்த குட்டி போட்டுச்சுன்னா அதை எப்படி பராமரிக்கணும், அதில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, மார்க்கெட்டிங் எப்படி பண்ணணும், இதெல்லாம் தெரியணும் இல்லையா? அது தெரிஞ்சிச்சுன்னா தாராளமாக பெருசாக பண்ணலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. தெரியலங்கிற பொழுது நீங்கள் சின்னதாக இருந்து ஆரம்பிக்கிறது தானே பெட்டராக இருக்கும். ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஷெட்டு பெருசாக போடுறதுனால என்ன பிரச்சனைன்னா, உங்களால் முடியல, இப்போ லேபர் இல்லையோ அல்லது வேறு ஏதோ உங்களுக்கு பிரச்சனை பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஷெட்டை நீங்கள் வந்து திருப்பி வித்தாசம் வாங்குறதுக்கு ஆள் கிடையாது. அப்படியே வாங்கினாலும் அவங்க பாதி ரேட்டுக்கு தான் கேட்பாங்க. அது எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு நஷ்டம் தான். ஸோ அதனால எடுத்தோன்னே பெருசாக போக வேணாம். உங்களால் சஸ்டெயின் பண்ண முடியும் இந்த பிஸ்னஸில் அப்படின்னு சொன்னால் மட்டும் நீங்கள் பெருசாக இது போடலாம், ஷெட்டு போட்டு வளர்க்கலாம் தாராளமாக. அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த ஷெட்டை நீங்கள் வேறு எதுக்காவது யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு அது நஷ்டமாக போய் முடியும். அதனால தான் ஆரம்பிக்கும் போது சின்னதாக ஆரம்பித்து அப்புறம் பெருசு பண்ணுங்கன்னு சொல்கிறது.
சரி, ஓகேங்க. இப்போது எவ்வளோ ஆடுகள் வரைக்கும் நம்ம தரையில் வளர்க்கலாம், எவ்வளோ ஆடுகளுக்கு மேலே போகும்பொழுது நம்ம பரன் போடணும், அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
ஆ இருக்குது. இப்போ நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஒரு அந்த ட்ரையல் பார்க்க சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ட்ரையல் அண்ட் எரரில் நீங்கள் கற்றுக்கும் பொழுது நீங்கள் பரன் போட தேவையில்ல, கீழே வச்சு வளர்த்துக்கலாம். ஒரு இருபது ஆடு வரைக்குமே உங்களால் மெயின்டைன் பண்ண முடியும். உங்களுடைய நீங்கள் மட்டும்னா அது உங்களுக்கு சப்போர்ட்டாக ஆள் இருக்குது, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்கன்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். பட்டு அதிகப்படியாக போகும்பொழுது ஒரு ஐம்பது நூறு எல்லாம் தாண்டும் பொழுது ரொம்ப சிரமமாயிரும். கீழே வச்சுலாம் சான்ஸே கிடையாது, கொண்டு வரவே முடியாது. அதனால நீங்கள் பரன் போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய லேபர் செலவை குறைக்கலாம். அது பெருசாக ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு ஷெட்டுக்கு வந்து லேபருக்கு ஆகிற செலவே உங்களுக்கு ஷெட்டுக்கு போட்டுட்டிங்கன்னா சரியாக போயிடும், வேறு ஒன்றுமே கிடையாது அதில். அதாவது குவான்டிட்டி அதிகமாகும் பொழுது கம்மிக்காக ஷெட்டு போட்டிங்கன்னு சொன்னால் அது நஷ்டம் தான், வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ நம்ம பண்ணையில் ஆட்டுக்குட்டிகள் விற்பனைக்கு இருக்குங்களா?
ஆ குட்டிகள் நம்மள்ட்ட எப்போதும் விற்பனைக்கு இருக்கும். இருந்தாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துட்டிங்கன்னா பரவாயில்ல. புக்கிங்கில் இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். இல்லைன்னு சொன்னால் நார்மலாக எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்காக தான் நாங்கள் வளர்த்துட்ருக்குறோம்.
சரி, ஓகேங்க. உங்களோட நேரத்தை ஒதுக்கி நம்ம சேனலுக்கு வந்து வீடியோ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றி. பார்வையாளர்களுக்கு ப இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அதே போல் BRILLIANT JOKER YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.